ஹாய். என்ன சாப்பிட்றீங்க? குடலா? சாப்பிடு சாப்பிடு. இங்க. நல்லாக்கா? ஏய், சூப்பர் சூப்பர். ஏய், இங்க பாருங்களே, எப்படி கையில மாட்டி மாட்டி வைக்கிறான்னு குடலு. Super super, very good. இப்படிதான் எப்ப பார்த்தாலும் கொடுத்தோம்னா இப்படிதான் கையில மாட்டி மாட்டி சாப்பிடுவா. இங்க பாருங்களே எப்படி மாட்டுறான்னு. ஐ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய், சூப்பர் சூப்பர். விழுந்துச்சா? சரி பரவாயில்ல, எடுத்து மாட்டிக்கோ. பாருங்களே எப்படி கையில மாட்டுறான்னு. பாருங்க, எல்லா விரலையும் மாட்டி சாப்பிடுவா கடைசியா. ஏ, மாட்டிட்டா. சூப்பர். ஏ, ஹாய் சொல்லு அப்படியே ஒரு ஹாய். பாப்பா, அப்படியே ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஏ, கையா? சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கே. இங்க ஐ, அச்சோ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்படிதான் கையில மாட்டிட்டு சாப்பிடுவாங்களா? நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு. விரல மாட்டிட்டு தான் சாப்பிடுவீங்களா? கையில சாப்பிட மாட்டீங்களா? இப்படி ஒரு விரல எடுத்து சாப்பிட்றதா? சூப்பர். பாய் சொல்லிடு. ஹா, பாய். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சிட்டியா? அச்சோ, கடைசி இது விழுந்துருச்சே. எடுத்து மாட்டிட்டு சாப்பிட்றியா? பாய்.